Welcome to Athiyan Institute. TRB annual planner 2025இல் asiriyar thaguthi thervu TET எக்ஸாமை பற்றின அப்டேட் இல்லையே சார். ஸோ இந்த இயருக்கான TET exam இல்லையா, நடக்காதா, வரும்னா வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா சார்? நான் என்ன சார் பண்ணுறது, TET exam எழுதாமல் எப்படி சார் வரப்போகிற இந்த யூஜிடிஆர்பி எழுத முடியாதே சார், நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்றவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெட்டுக்குன்னு படிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை கம்பல்சரியாக பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. asiriyar thaguthi thervu இந்த பிளானர் படி வந்துடுறேனே. ஆனுவல் பிளானர் வந்து ஒரு வாரம் ஆச்சு. பிளானர் இன்னும் பார்க்காதவங்க நோட்டிஃபிகேஷன் சாரி டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த பிளானரில் TET எக்ஸாமை தவிர யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி கொடுத்துருக்கேன். எஸ்ஜிடி கொடுக்கலைங்க. எஸ்ஜிடி ஆல்ரெடி 1000 போஸ்டிங் அப்போ தான் இன்க்ரீஸ் பண்ணனால கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் இப்போ இல்லை, இந்த இயரில் இல்லை அப்படின்றப்ப மார்ச் மந்தில் கூட அடுத்த இயரில் எஸ்ஜிடி போஸ்டிங் வந்துடும். ஸோ எஸ்ஜிடியை பற்றி கவலைப்படுறவங்க கண்டிப்பாக அடுத்த இயருக்கு எஸ்ஜிடி இருக்குங்க. ஓகே, அடுத்த இயரில் மார்ச்லேயோ ஏப்ரல்லையோ கூட எஸ்ஜிடி எக்ஸாம் நடக்கலாம். ஸோ எஸ்ஜிடி கம்பல்சரியாக இருக்கும். இப்போ அதை பாருங்களேன், இந்த பிஜிடிஆர்பி வருது ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன், நவம்பரில் எக்ஸாம். இதுதான் நிறையா பேருக்கு இப்போ பயமாக இருக்குது. இந்த பிடி அசிஸ்டன்ட் நடக்க போதே சார் செப்டம்பரில், நான் TET பாஸ் பண்ணலையே சார், அதுக்குள்ளே TET வராதா சார் அப்படின்றவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு இயர்லையும் நம்ம பண்ணக்கூடிய தவறு அதை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி எக்ஸாம் வருமா வராதான்றதை பற்றி சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. asiriyar thaguthi thervu அப்படின்றது ஒரு தகுதி தேர்வு தான், எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான், அது நியமனத்துக்கான தேர்வு இல்லை. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி நமக்கு போன பிளானரில் இருந்திருக்கு. 2024 பிளானரில் இருந்திருக்கு, 2023 பிளானரில் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ டைரெக்டாக விஷயத்துக்கு போகிறேன், கவனிங்க. கடைசியாக நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வந்துச்சு அப்படின்னா 2022இல் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க டெட்டுக்கு. அதில் பேப்பர் 1க்கு 2022லேயே நடந்துருச்சு, பேப்பர் 2க்கு 2023ல் நமக்கு நடந்துச்சு. ஓகே, ஸோ அப்போ 23க்கான டெட்டுன்னு அதை சொல்ல முடியாது. ஸோ 22ஓட சேர்ந்தது தான். ஸோ அப்போ 2023, 24 ரெண்டு பிளானர்லையுமே கொடுத்துருந்தாங்க. இப்போ 25ல் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ மிஸ் ஆனனால இந்த இயருக்கு வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக தப்பு. 99% வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த 1% தான் பிரச்சனையாக இருக்குது. என்ன அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச லெவலில் நம்ம கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு அப்படின்னா ஹெச்எம், நமக்கு மட்டும் இல்லைங்க. இப்போ ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கே ப்ரொமோஷன், இப்போ ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு போகணும் அப்படின்னா TET பாஸ் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்றது கேஸாக போயிட்டுருக்கு. அது இப்போயே ஜட்ஜ்மெண்ட் ஆகிருக்கணும். அது இப்போ 1 மந்த் தள்ளி போட்டுருங்க, அடுத்த மந்த்து தான் ஜட்ஜ்மெண்ட். ஸோ அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அது பெரிய விஷயம் இல்லை. அது போக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தக்கூடிய ஒரு தனியார் அமைப்பு, அந்த தனியார் அமைப்பு வந்து அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ், கரெக்டான டேட் கொடுக்காதனாலையும் வரலைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா பிளானர் படி டெட்டை அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் கொடுக்கலாம். சரிங்களா? 99% இப்போயே இந்த இயர்லேயே வந்துடலாம் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடந்துடலாம். ஓகே, இல்லை அப்படின்னா அடுத்த இயரில் ஸ்டார்டிங்லேயே TET exam நடக்கும். ஓகே, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கட்டாயம் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. இதுக்கு முன்னாடி தான் போகிற வரவெல்லாம் TET நடக்காது, TET நடக்காது, டெட்டை வச்சு போஸ்டிங் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் ஏமாந்தவங்க இருக்கீங்க. போன இயர்லேயே அதே தப்பு பண்ணியிருந்தீங்க. யார் அப்படின்னா நமக்கு இந்த டிடிஎட் பிஎட் படித்த எல்லார்ட்டையுமே நான் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். என்ன அப்படின்னா உங்களோட ஸ்டேஜ் என்ன? இப்போ நீங்கள் டீச்சராக வரணும்னு சொல்லிட்டு டிடிஎட் படிச்சிட்டீங்க, பிஎட் முடிச்சிட்டீங்க. இப்போ கவர்மெண்ட்டில் போஸ்டிங் போகணுன்னா நீங்கள் அடுத்த லெவல் என்ன அப்படின்னா TET பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த TET பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளால் யூஜிடிஆர்பி கிளியர் பண்ண முடியுமா, எஸ்ஜிடி கிளியர் பண்ண முடியுமான்னு யோசிக்கிற குரூப் ஒருத்தவங்க இருக்கீங்க. அடுத்து இந்த TET பாஸ் பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம், நமக்கு எதுக்கு என்ன பிரயோஜனம்னு யோசிக்கிற குரூப்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் விட்டுருங்க. உண்மையிலே போஸ்டிங் போகணுன்றவங்க மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் டெட்டுன்ற ஒன்றை பாஸ் பண்ணாதான் ஃப்யூச்சரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லேயே நல்ல அங்கீகாரத்தோடு வேலை பார்க்க முடியும். நார்மலாக வேலை பார்க்குறவங்களோட ஒரு 3000 ரூபாய் 2000 ரூபாயோ கூட கூட சம்பளம் வாங்க முடியும். புரியுதுங்களா? ஸோ டெட்டுன்றது கம்பல்சரியான ஒன்றா மாறிடும். இந்த லோக்கலில் ரூரலில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை பற்றி பேசலை. ஒரு நல்ல ஸ்கூல் ஒரு 15,000 10,000 மேலே சேலரி கொடுக்குறவங்க இந்த எலிஜிபிலிட்டிலாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? டெட்டுன்ற ஒன்று இன்டர்வியூ போகும்போது அது ஒரு கம்பல்சரியாக மாறிடும் ஃப்யூச்சரில். சரிங்களா? அப்போ நீங்கள் டிடிஎட்டோ பிஎட்டோ முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட அடுத்த ஸ்டேஜ் இதை பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் பேசுகிறதே. வேலைக்கு போகிறவங்க இந்த கேள்வியை கேட்குறீங்க, அவங்களுக்காக தான். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு TET வருமா வராதா, நான் படிக்க வேணாமான்றவங்களை நான் பேசவே விரும்பலை. ஏன்னா அவங்க எந்த காலத்துலையும் படிக்க போகிறது இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அவங்க தான் திரும்ப திரும்ப குழப்பிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? ஸோ TET வேணுன்றவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கவனிச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க எத்தனை மாதம் கழித்து வந்தாலும் இன்னைக்கு நீங்கள் காலையில் ஒரு 2 மணி நேரமோ சாயந்தரம் ஒரு 2 மணி நேரமோ ஒதுக்க முடிஞ்சால் TET எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? டெட்டுன்றது கம்பல்சரி. இனிமேல் TET இல்லாமல் நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியாது. இப்போ எல்லாருமே சொல்ல வராது, வைக்காது, நடக்காதுன்னு சொன்ன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா இனிமேல் எக்ஸாம் வச்சு தான் போஸ்டிங்கே போக முடியும், அதில் மாற்றம் இல்லை. இனிமேல் அந்த குழப்பமே இல்லை. அப்போ டிடிஎட்டோ பிஎட்டோ முடிச்சிட்டிங்க அப்படின்னா டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுங்க. நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறீங்க, காலையில் டைம் கிடைக்குது ஒரு 2 மணி நேரம், இல்லை சாயந்தரம் டைம் கிடைக்குது 2 மணி நேரம், அப்படி படித்தாதாங்க போக முடியும். இல்லை அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வேலை பார்க்கும்போதோ கஷ்டப்பட வேணாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா அந்த 3 மாதம் 3 மந்த் டைம் கிடைக்கும். அந்த 3 மாதம் முழுசாக எல்லாத்தையும் விட்டுட்டு சார் நான் வீட்டில் உட்காந்து படிக்க முடியும், டெய்லி ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே படிக்க முடியும் அப்படின்றவங்க அந்த டைமை மட்டும் யூஸ் பண்ணி படித்து TET exam பாஸ் பண்ண முடியும். ஏன்னா டெட்டுன்றது ஒரு எலிஜிபிலிட்டி தான். கட் ஆஃப்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 82 எடுத்தால் போதும் இல்லையா? அதுக்கு 3 மாதம் போதும். ஆனால் அந்த 3 மாதத்தை எப்படி ஒதுக்கணும்? வீட்டில் யாரையுமே பார்க்காம உங்களோட அந்த படிப்பை மட்டும் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு அந்த 3 மாதம் போதும். ஆனால் அதை ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அந்த 3 மாதம் லீவில் நீங்கள் லீவே கிடைச்சாலும் உட்காந்தாலும் என்ன பண்ண முடியாது, வீட்டில் இருக்க வேலையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ஸோ அப்படிலாம் இருக்கவங்க வெயிட் பண்ணாதீங்க, டெய்லி 2 மணி நேரம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கண்டிப்பாக இனி ஒவ்வொரு வருஷமும் நடந்து தான் தீரணும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் 2 தடவை நடத்துகிறாங்க, சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் சி டெட்டாக இருக்கட்டும், பக்கத்தில் நடக்கிற ஏபி ஆந்திராவில் நடக்கக்கூடிய டெட்டாக இருக்கட்டும், வருஷத்துக்கு 2 தடவை அது நடக்குது. நம்ம இதில் தான் 5 வருஷத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ டெட்டு இப்போ வர்ற வாய்ப்பை விட்டுட்டிங்கன்னா அடுத்து இதே மாதிரி தான் உட்காந்துருக்கணும், சரிங்களா? ஸோ உங்களோட ஸ்டேஜ் 1, நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, படிக்கலை. இப்போ எஸ்ஜிடிக்கு நீங்கள் படிக்கிறீங்க, யூஜிடிஆர்பி படிக்கிறீங்க, படிக்கலை, அது அடுத்த லெவல். ஸோ நம்ம முதல் லெவல் இந்த டெட்டுன்ற லெவலை கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்றைக்கி ரெடி ஆகணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் ஒவ்வொரு சேனலாக ஓப்பன் பண்ணி டெட்டு வருமா வராதா, படிக்கலாமா வேணாமான்னு குழப்பத்தில் இல்லாமல் நமக்கு இன்றைக்கி 2 மணி நேரம் கிடச்சிருக்கு அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா TET exam அப்படின்றது போக போக கடுமையாயிட்டே போகும். இன்றைக்கி இருக்க லெவலில் போக போக தெரியும், எல்லோரும் பார்த்துருப்பீங்கல்ல, லாஸ்ட்டாக நடந்த பள்ளிக்கல்வித்துறை கல்விக் கொள்கையில் பரிந்துரை பண்ணது என்ன அப்படின்னா TET எக்ஸாமை கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ வருங்காலங்களில் 2019 TET exam எழுதுன்னு உங்களுக்கு தெரியும், பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 100க்கு, சரிங்களா, 1% கூட இல்லை, 1%க்கும் கம்மியாக அந்த இயர். ஏன்னா புக்கு மாறி இருந்துச்சு, பழைய புக்கா புது புக்கா அந்த குழப்பம்லாம் இருந்துச்சு. ஸோ 1%க்கும் கம்மியாக பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் சொல்ல வரேன்னா அந்த 1%க்கு கம்மியாக வர்றதுன்னா அவ்வளோ கடுமையாக அந்த கேள்வி இருந்துச்சுன்றது அர்த்தம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஃப்யூச்சரில் டெட்டுன்றது கடுமையாகிட்டே போகும். ஒரு சப்ஜெக்டே எடுத்தாலும் அந்த சப்ஜெக்ட் பண்ணிங்க, Maths and science paper 2 எழுதுறீங்க அப்படின்னா மேக்ஸில் உங்கள் யாராக இருந்தாலும் 20 கொஸ்டினுக்கு மேலே போட முடியாத லெவலுக்கு 10th 9th வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டாக அந்த டீச்சர் மேக்ஸ் டீச்சர் மட்டும்தான் எழுதணும். அந்த மாதிரி உங்களை கொண்டுட்டு போயிடுவாங்க. எஸ்ஜிடி பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு கடுமையாக்கிக்கிட்டே போயிடுவாங்க. அதனால் இன்றைக்கி டைம் கிடச்சுன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டெட்டுக்காக உட்காந்துருக்காதீங்க. ஒரு 7 மாதம் 5-6 மாதம் ஆகுங்க TET exam படிக்கிறதுக்கு. முழுமையாக படித்து அந்த 90 மார்க்குக்கு மேலே எடுக்கணும்னாலே 6 மாதம் ஆகும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வரும் வரும்னு சொல்லி உட்காந்துருக்க வேணாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க, சென்டர்ஸ் நடத்துகிறாங்க, ப்ரைவேட் சென்டர், அதுக்காக கேட்குறாங்க. அதுக்காகலாம் நான் கேட்கல, என்ன நிதர்சனமான உண்மையோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். ஆனால் சொல்கிறவங்களை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட வேலைவாய்ப்பை விட்டுறாதீங்க. ஓகே, ஸோ நீங்கள் எங்கேயும் ஜாயின் பண்ணியெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்டையும் ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்கூல் புக்ஸ் தான் சோர்ஸ் TET எக்ஸாமை பொறுத்தளவில். சரிங்களா? யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி தான் நீங்கள் கிளாஸஸ் போகணுன்ற அவசியம் கட்டாயம் இருக்குது. ஆனால் இதுக்கு அப்படி இல்லை, புக்கு எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தான் பேசுகிறேன். ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம மார்ச் 29 இருக்கோம். ஸோ சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 30. நாளையோட இந்த குழப்பத்தெல்லாம் தீர்த்துருங்க. அதுக்காக தான் சொல்ல வரேன். மார்ச் 30யோட உங்களோட குழப்பம்லாம் தீர்ந்து நீங்கள் அடுத்து மார்ச் 31 திங்கக்கிழமைலேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, டெட்டு வரட்டும், நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அடுத்து வந்துருச்சுன்னா உங்களால் படித்து பாஸ் பண்ணுறது அவ்வளோ கடுமையாகிடும். ஓகே, ஸோ இதை புரிஞ்சுட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. படிக்கிறது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. நல்லபடியாக படிங்க. All the best. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.